ஏன்னா mrunal thakur வந்து அவங்களுடைய படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் தனுஷ் அவர்கள் அந்த நட்பின் ரீதியாக கூப்பிடும் போது தான் அவர் போகிறாரு. கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணுறாரு, ஷேகன் கொடுக்குறாரு, அந்த ரகசியமாக காதல் ஏதோ பேசுகிற ஒரு ஷாட்லாம் வருது. ஏன்னா ரஜினி சார் மேலே ஒரு தனி மரியாதையே தனுஷ் வச்சுருக்காரு. மாமான்னு கூப்பிட்றத விட அவர் இந்த தலைவர்னு கூப்பிட்டு தான் நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். தலைவர்னு தான் வந்து தனுஷ் சொல்லுவார் ரஜினி சாரை. அப்படி ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு ஹீரோ தான். நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன், ரஜினி சாருடைய இடத்த பிடிக்கிறது தனுஷ் மட்டும்தான் பிடிப்பாருன்னு சொல்லியிருக்கேன். எது வேணாலும் நடக்கலாம், லவ்வும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நான் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன வருதுன்றதை.
அப்படி இருந்தா சொல்லுவாங்களா? ஏன்னா இந்த ஒரு விஷயத்தையே அவங்க மறுக்கல.
இல்லை, கிட்டத்தட்ட டைவர்ஸ் ஆகிறது போகிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஏன்னா ஹன்சிகா ஒரு நடிகை அப்படின்னாலே அது சில பேருக்கு வந்து அந்த சந்தேகங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் வந்து வர ஆரம்பிக்குது. இன்றைக்கி அது லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடியே முத்தி பாம்பே நியூஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் ஃபுல்லாகவே ஹன்சிகா டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை அவங்க தான் முதல்ல வெளியிட்டது.
அப்ப நார்மல் லைஃப்லயே இந்த மாதிரி ஈகோ கிளாஷ் ஆகிற விஷயம் நடக்குதுன்னு பார்த்தா சினிமா சைட்லயே இப்படிதான் நடக்குதா?
சினிமாவில் தான் அதிகமாக நடக்கும். உங்களுக்கு
சார், இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்க நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவோர்ஸ்க்கு அப்புறம் தனுஷ் சார் வந்து தெலுங்கு நடிகை mrunal thakur வந்து லவ் பண்ணுறாங்க, டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் போயிட்டுருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நடிகர் ஒரு நடிகையோட பேசினாலும் டேட்டிங் போகிறாங்க, லவ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இப்போ சூழ்நிலை மாறுது. பட் என்னென்னா இப்போ அவர் வந்து ஐஸ்வர்யா அவர்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ தனியாக இருக்கிறதுனால அப்படி ஒரு விஷயம் பேசப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். தனுஷ் கண்டிப்பாக அப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா mrunal thakur வந்து அவங்களுடைய படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் தனுஷ் அவர்கள் அந்த நட்பின் ரீதியாக கூப்பிடும் போது தான் அவர் போகிறாரு. கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணுறாரு, ஷேகன் கொடுக்குறாரு, அந்த ரகசியமாக காதல் ஏதோ பேசுகிற ஒரு ஷாட்லாம் வருது. அது சில பேரை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா தனுஷுக்கு முத்தம் கொடுக்குறாங்க mrunal thakur அப்படிங்கிறவங்களாம் பேசுகிறாங்க. பட் பின்பக்கமாக இருக்கும்போது அப்படி தான் தெரியும் பார்வைக்கு. இப்படி தான் ஜெயம் ரவியுடைய ஆர்த்தி அவர்கள் அந்த ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது தனுஷ் போகும்போது அந்த புகைப்படம் எடுத்து வேறு மாதிரி பகிர்ந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. பட் mrunal thakur லவ் பண்ணுறாரா பண்ணலையாங்கிறத வந்து தனுஷ் தான் முடிவு பண்ணணும், வேறு யாரும் முடிவு பண்ண முடியாது. இந்த சந்திப்பு இருக்குது, பட் நடந்திருக்கு. அவர் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க. இப்போ திடீர்னு ஒரு லஞ்சு டின்னர் போகணும்னா ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் வரலாம். பட் இன்றைக்கி நடக்கிறது நாளைக்கு எது வேணாலும் மாறலாம், சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த டேட்டிங் பண்ணி உண்மையாக லவ் மாதிரி மேரேஜ் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அந்த ரேஞ்சுக்கு போகிறேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி சார் மேலே ஒரு தனி மரியாதையே தனுஷ் வச்சுருக்காரு. மாமான்னு கூப்பிட்றத விட அவர் இந்த தலைவர்னு கூப்பிட்டு தான் நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். தலைவர்னு தான் வந்து தனுஷ் சொல்லுவார் ரஜினி சாரை. பட் அவங்க மேலே ஒரு ஃபேமிலி மேலே மிக மரியாதைக்குரிய ஒரு விஷயம் தான் இருக்குது. பசங்க 2 பேர் இருக்காங்க.
ஸோ அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 18 வயசு கிட்ட நெருங்கும் போது அடுத்த வருஷம் நம்ம ஹீரோ ஆயிரும் அந்த லிங்காண்டு ரெண்டு பேரில் ஒருத்தன் மூத்த பையன். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் தனுஷ் இன்னொரு பொண்ணோட வந்து டேட்டிங் போகிறாரு பண்ணான்னா பையனுடைய அவருடைய மனசு கண்டிப்பாக பாதிக்கும். அந்த பசங்க தவறான பாதைக்கு போகிறதுக்கும் அது ஒரு வழிவகுக்கும். அப்பா அம்மாவோட விட்டுட்டு போகிறாரு, அந்த நடிகர் இந்த நடிகர் போகிறாரு. இப்போ பேசுகிறது கிசு கிசுகள் வர்றது வேறு. அது ஓரளவு எல்லோரும் பசங்களுக்கு தெரியும், ஒரு நடிகர்னா இப்படி தான் ஒரு கிசு வரும், அப்பா அப்போ தப்பாக பேசுகிறா, டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட்டு இது கொஞ்சம் தனுஷ் உண்மையிலேயே அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி போனார் அப்படின்னா பசங்க ரெண்டு பேருடைய லைஃப் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அவங்க போகிற ரூட்டு இந்த தவறுதலாக போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அப்புறம் பசங்களை திருத்த முடியாமல் போய்டும் நமக்கு அது.
ரஜினி சார் மேல மரியாதை இருக்கு, பசங்களுக்காக பாக்குறாருன்னா எதுக்கு டிவோர்ஸ் பண்ணணும்?
இல்லை, அதுதான் உங்களுடைய, அதாவது ரெண்டு பேர்த்துக்கு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ராத்திரி 2 மணி 3 மணிக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தால் இங்கே கேள்விகள் வருது. கேள்விகள் வரும்போது வந்து பதில்கள் சொல்லும்போது அந்த பதில் அக்செப்ட் பண்ணல. இப்படி சில ஃபேமிலினா சண்டை கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியுமே வந்துட்டு தான் இருக்கும். ஸோ சண்டையே வராத ஃபேமிலினா எந்த ஃபேமிலி இருக்குது? கிடையாது. ஸோ கமலஹாசன் அவர்கள் வந்து வாணி கணபதி அவங்கள டேட்டிங் பண்ணாங்க, லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, டிவோர்ஸ் பண்ணாங்க. அப்புறம் சரியா அவர்களை லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு பிறந்ததான் பிறகு ஸ்ருதிஹாசன் அண்டு சின்ன பொண்ணு. ஸோ அதனால் நடிகர்கள்னாலே அந்த ஒரு ஒரு பேச்சுவார்த்தைகள் போகும், சண்டைகள் வரும், ஒரு சந்தேகங்கள் வரும். பட் அது வந்து ரொம்ப முத்தி போகும்போது மனசே நிம்மதி இல்லை, பணம் இவ்வளோ சம்பாதிக்கணும், கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை அப்படிங்கும்போது சரி கொஞ்ச நாள் தனிமையாக இருப்போம், தனிமைப்படுத்தப்படுவோம். அப்போ ஒருத்தருடைய சூழ்நிலைகள் மாறலாம், மனசு மாறலாம். பக்கத்தில் இருக்கும்போது அருமை தெரியாது, பிரிஞ்சிருக்கும்போது அருமை தெரியுமாங்க. இப்போ அந்த பையனுடைய அந்த காலேஜ் ஃபங்க்ஷனில் கூட பட்டம் வாங்குறவங்க கூட 2 பேரும் வந்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, ஸ்டில்லு கொடுத்தாங்க. ஸோ அந்த பையனை அப்படிங்கும்போது அந்த ஒரு விஷயம் இப்போ வந்து பேசப்பட்டுட்டு இருக்குது. 2 பேரும் ஒன்று சேர்றது வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. 2 பேரும் பேரண்ட்ஸும் பேச்சுவார்த்தையில் தான் போகிறாங்க. இந்த சமயத்தில் தான் டக்குன்னு இப்போ mrunal thakur வந்து உள்ள ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த என்ட்ரி ஒரு வேளை தனுஷ் தனியாக தானே இருக்கார் அப்படின்னு அவங்களுக்கு கூட தனுஷை பிடிச்சிருக்கலாம், மேபி சொல்ல முடியாது. எங்கே காதல் திடீர்னு வரும்னு தெரியாது, பார்த்த உடனே காதல் மாதிரி தனுஷ் சொல்கிறார்.
அவங்க பிடிச்சிருக்கோம்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்களே சொல்லியிருந்தாங்க தனுஷ் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தனுஷ் அந்த ஒரு கம்பீரமான ஒரு ஆள் தான், அப்படி ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு ஹீரோ தான். நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன், ரஜினி சாருடைய இடத்த பிடிக்கிறது தனுஷ் மட்டும்தான் பிடிப்பாருன்னு சொல்லியிருக்கேன் நான். தனுஷ் சில விஷயங்கள் வந்து இந்த கான்ட்ரவர்சியாக தவறுகள் பண்ணாலும் நம்ம அவரை வந்து வார்னிங் கொடுத்து தான் நம்ம பேசுகிறோம். நிறைய விஷயங்கள் தனுஷ் சார் பண்ணுற தவறுன்னு பேசுகிறோம், சரியாக இருந்தால் சரின்னு பேசுகிறோம் நம்ம அதை. இப்போ தனுஷ் பிடிக்காத ஆள் கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டாங்க. mrunal thakur நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான பொண்ணு தான். பட் பார்ப்போம் எது வரைக்கும் ட்ராவல் ஆகுதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாம். இது சும்மா ஒரு நட்பின் ரீதியாக கூட பழக்கம் இருக்கலாம். நமக்கு எதையுமே டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. பார்த்தவருடைய பார்வைக்கு டேட்டிங் போகிறா, லவ் பண்ணுறாங்க, அவங்களோட ஊர் சுற்றுறா தனுஷ் அப்படின்னா பேசுவாங்க, பேசப்படும்.
இப்போ என்ன பேசப்படுதுன்னா, எதனால திடீர்னு இந்த ஒரு விஷயம் கிளம்பிச்சு? ஏன்னா எந்த பட அப்டேட் இருந்தாலாச்சும் அந்த மாதிரி புகைப்படங்கள் வருது, அதை பார்த்தா கண்டிப்பாக ஏஐ மாதிரியும் தெரியல. படங்கள் எதுவுமே இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் போட்டதை அப்போ அது ஒரு நியூஸாக தானே சர்க்குலேட் ஆகும்.
இல்லை, அவங்களுடைய படத்தோடைய ஒரு விஷயத்துக்கு தான் போயிருக்காரு தனுஷ். போனது அந்த ஃபங்க்ஷனுக்கே போனது அவங்க இன்வைட் பண்ணி தான் போனார். ஏன்னா இப்போ தெலுங்குல அவங்க நிறையா பண்ணுறாங்க அந்த மேட்ரு தான். அவங்க mrunal thakur இப்போ தமிழில் கூட பண்ண போகிறாங்க. தனுஷ் படம் கூட ஒரு பண்ணுறதா ஒரு தகவல் வந்திருக்கு நமக்கு தான். ஸோ அந்த அடிப்படையில் வந்து தெலுங்கில் குபேரா ஒரு பண்ணாங்க. இப்போ அங்கேயும் தனுஷ் ரொம்ப ரொம்ப ஃபெமிலியர் ஃபேஸ் ஆகிட்டார் அந்த மேட்ரு தான். படம் அங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதனால் ஒருத்தர் நடிகரை அழைக்கும் போது அந்த நட்பின் ரீதியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக போவாங்க. அந்த பேஸில் போனது தான். பட் எது வேணாலும் நடக்கலாம், லவ்வும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன வருதுன்றதை.
அப்படி இருந்தால் சொல்லுவாங்களா? ஏன்னா இந்த ஒரு விஷயத்தையே அவங்க மறுக்கலை ரெண்டு தரப்புமே.
இல்லை, அதாவது ஃபோட்டோ வந்துருக்கு, புகைப்படம் எடுத்திருக்காங்க, மீட் பண்ணியிருக்காங்க, அது வெளியில் வந்திருக்கு. அதை அவங்களும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம மேட்டரை பேசுகிறத பேசிட்டு தான் இருப்பாங்க. உடனே நம்ம எதுக்குமே ஒரு பதில் ஆன்சர் வந்து ரியாக்ஷன் பண்ண முடியாது. நம்ம இதை அதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும் நம்ம இதை. ஸோ அவங்களும் வந்து இப்போதைக்கு சைலண்டாக தான் இருக்காங்க, இந்த ரியாக்ஷனும் பண்ணலை. ஸோ லவ் இருக்கா, டேட்டிங் இருக்கா, அதெல்லாம் அவங்க சொல்ல கிடையாது. பார்த்தாங்க, பேசினாங்க, மீட் பண்ணாங்க, அந்த பார்ட்டியில் கலந்துக்கிட்டாங்க, இது வரைக்கும் தான் இருக்குது. பட் எது வேணாலும் நடக்கலாம்.
சார், அதே போல் இப்போ தமிழ் சினிமாவில் நிறைய இதே போல் தான் டிவோர்ஸ் கேஸ்லாம் போயிட்டுருக்கு. அந்த வகையில் ஹன்ஷிகாவும் கல்யாணம் பண்ணாங்க. சரி அவங்களாச்சும் போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தா திடீர்னு அவங்களுக்கும் டிவோர்ஸ் அப்படி இப்படின்னா பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அது கன்ஃபார்ம் பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து போஸ்டெல்லாம் வேறு டெலீட் பண்ணியிருக்காங்க. அப்போ அது உண்மையா?
இல்லை, கிட்டத்தட்ட டைவர்ஸ் ஆகிறது போகிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஏன்னா ஹன்சிகா ஒரு நடிகை அப்படின்னாலே அது சில பேருக்கு வந்து அந்த சந்தேகங்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும், ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் வந்து வர ஆரம்பிக்குது. அதனால தான் நிறைய பேர் வந்து ஹீரோயின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் மேரேஜுக்குள்ளே போகிறாங்க. செகண்ட் மேரேஜுக்குள்ளே போய் அவங்க பண்ணும்போது தான் வந்து எந்த கேள்வியுமே வராது. ஏன்னா அவங்களுக்கும் ஆல்ரெடி மேரேஜே ஒய்ஃப் இருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து நீ ஒரு ஆக்டர்ஸு, நீ ஷூட்டிங் போகக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்ற ஒரு கேள்விகள் மேக்ஸிமம் வராத அளவுக்கு இருக்கும். மேக்ஸிமம் அப்படி தான் லைக் பண்ணுறாங்க. பட்டு இவருங்க ஹன்சிகா வந்து மேரேஜ் பண்ணது வந்து அவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க. இவங்க அப்பா அம்மாவுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும். அந்த கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவருக்கும் ஹன்சிகாவுமே நல்ல ஒரு நட்பு இருக்குது. ஹன்சிகாவுடைய இந்த பிரதரும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவருடைய ஃபஸ்ட்டு ஒய்ஃபும் ஹன்சிகாவும் ரொம்ப ஃப்ரெண்டு. பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளுக்குள்ளே தான் அவங்களுடைய ஃபுல்லாக ரெண்டு ஃபேமிலியுமே இருக்குது. பட் அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டார் அந்த ஃபஸ்ட் ஒய்ஃபை. இப்போ அந்த கேப்பில் தான் தனியாக இருக்காருன்னொன்னே பொண்ணு கேட்டிருக்காங்க. அம்மாட்ட கேளுன்னா ஹன்சிகா பொறுத்த மட்டும் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ கேட்பாங்க, அம்மா புள்ள அவங்க. அப்படிங்கும்போது இந்த பையன் வந்து பொண்ணு கேட்குறான். பொண்ணு கேட்கும்போது எல்லாம் ஸோ நம்ம எல்லாமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது இது தவறுதலாக போயிருமே அப்படின்றாங்க. எனக்கு பிடிச்சிட்டு நான் கல்யாணம் பண்ணுறேன்.
நான் அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டேன், எனக்கு ஹன்சிகா ரொம்ப பிடிக்கும், ஏன்னா சின்னதுலேருந்தே நம்ம பார்த்துட்ருக்கோம் சொல்லி. பட் ஓகே, நான் அக்செப்ட் பண்ணுறாங்க. கல்யாணம் நடக்குது. ஒரு பெரிய பேலஸில் தான் கல்யாணம் நடந்துச்சு. யாருக்குமே ஒரு மகாராணிக்கு பெரிய இளவரசிக்கு நடந்தது மாதிரி ஒரு மேரேஜ் பண்ணாங்க. அந்தளவுக்கு கிராண்டாக பண்ணாங்க. இப்போ நயன்தாரா நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களோட வெட்டிங் டே ஈவெண்ட்டாக பண்ணது மாதிரி அவங்களுடைய இப்போ ஸோ அவங்களுடைய வெட்டிங்கை அந்த ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம் பண்ணாங்க. பட் திடீர்னு என்ன காரணத்தில் ஒரு விரிசல் வந்து உருவாயிடுச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய அந்த ஃபேமிலிக்குள்ள அந்த அரசியல் பற்றின சண்டைகள் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி அது லாஸ்ட்டு ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடியே முத்தி பாம்பே நியூஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பாலிவுட்டில் ஃபுல்லாகவே ஹன்சிகா டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை அவங்க தான் முதல்ல வெளியிட்டது. பட் அதை உண்மை அது இல்லைங்கிறது மாதிரி தான் ஒரு பேச்சுவார்த்தை ஹன்சிகா குரூப்பில் போயிட்டு இருந்தது. ஹன்சிகா வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்துட்டாங்க, ஒன்றா இருந்தாங்க. அதே அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து 2 பேரும் பிரிஞ்சு பக்கத்து பக்கத்து அப்பார்ட்மெண்ட்ஸில் வாடகைக்கு எடுத்திருந்தாங்க. அங்கே இருக்க முடியும்னு சொல்லி ஹன்சிகா ஃபேமிலியோட வந்து இருந்துட்டாங்க. இது ஒரு 5-6 மாதமாகவே இப்படி தான் ட்ராவல் ஆகுது. இப்போ திடீர்னு இதுக்கடையில் பிரச்சனை இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியல நமக்கு. பட் இப்போ திடீர்னு இன்ஸ்டாவிலேருந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஃபோட்டோஸு, வெட்டிங் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே டோட்டலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகிறது மாதிரி ஒரு தகவல் இப்போ வந்து 100% வருது, அவங்க டைவர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. மேபி எதுவுமே இல்லாமல் ஓரளவு பேச்சுவார்த்தை போய் சுமூகமாக பண்ணி லைஃப்பை ரன் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. பட் டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபீல்டில் இன்னொரு ஒரு சிங்கரும் ஒரு ஆக்டர்ஸும் மேரேஜ் பண்ணி லைஃப் நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களும் இழுத்துட்டாங்க, இப்போ அவங்க டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்னு ஏதாவது ஒரு வந்து புரளியை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் ஜெயம் ரவி ஆர்த்தி ஒரு மேட்ரு முடிஞ்சிருக்கு. ஜிவி பிரகாஷ் சைந்தவி நல்ல பேர், ஸோ அவங்க ஒரு பக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்யா டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்னு அப்படி ஒரு வந்து புயலை கிளப்புறாங்க. இந்த பக்கம் ஒரு சிங்கரும் அந்த நடிகை டைவர்ஸ் பண்ண போகிறான்றாங்க. பட் எல்லாமே கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு லைஃப்பை வாழ்ந்துட்டு போகணும். பட் ஹன்சிகா வந்து பொறுத்த மட்டும் அவங்க டிவோர்ஸ்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நான் பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் நல்லா ஆரம்பிக்கும் போது நல்லா போகிறாங்க, அப்புறம் முடிச்சா டிவோர்ஸில் போயிடுறாங்க, இல்லைன்னா டிவோர்ஸை பற்றி பேச்சு போகுது, இல்லைன்னா ஒரேடியாக டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன கல்யாணம் பண்ணும்போது ஏதாச்சும் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணுறாங்க?
இல்லை, நல்ல கேள்வி தான். ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் மாதிரி அந்த கிரேஸ் வந்து தூரத்தில் இருக்கும்போது அதனுடைய ரொம்ப அதிகமாக தெரியுது, இந்த காலநிலை மாதிரி. பட் கிட்டக்க வரும்போது தான் அது ஒன்றுமே கிடையாது, வெறும் தரைன்னு தெரியும் நமக்கு ரோடு. அது மாதிரி தான் இவங்க கிட்டக்க வந்து ஒன்றா இருக்கும்போது தான் ஒருத்தருடைய ஆக்டிவிட்டீஸு அந்த மூமெண்ட்லாம் தெரிய வரும்போது ஓ இவ்வளோ தானா அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பட் அதன் மூலமாக அவங்களுக்குள்ளேயே ஓகே போதும் அவ்வளோதான் அப்படிங்கிறது மாதிரி டிசைட் பண்ணும்போது தான் இந்த விரிசல்கள்லாம் உருவாகுது. பட் அக்ரிமெண்ட் எதுக்கு போட போகிறாங்க இவ்வளோ நாள் அப்படின்ட்டு அதெல்லாம் கிடையாது. பட் லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு நடிகர் நடிகைங்கும் போது வந்து டைமிங் சொல்ல முடியாது. இப்போ நார்மல் பர்சன்லாம் கவர்மெண்ட் சொன்னால் 9 to 5 office போவாங்க, வந்துடுவாங்க, திரும்பி வீட்டுக்கு வருவாங்க. இவங்க எப்போ போகிறாங்க எப்போ வீட்டுக்கு வராங்கன்னு சொல்ல முடியாது. நைட் 2 மணி வரலாம், 3 மணி வரலாம். அந்த நேரத்தில் எங்கே போனேன், எங்கே இருந்த, எங்கே ஷூட்டிங்கு, எந்த இடம், இப்படிலாம் கேள்விகள் வரும்போது தான் அங்கே வந்து வெடிக்கும்.
அப்போ வந்து ஹீரோயின் அவங்க மேரேஜ் பண்ண சொல்ல, நீ மட்டும் 2 மணிக்கு வந்தே ஷூட்டிங் முடிச்சு, நான் கேட்டேன் ஒன்றும்பாங்க, நான் இங்கே பண்ணி ஒன்று, இதுதான் ஆரம்பிக்கும். இந்த ஈகோ தான் கிளாஷ் ஆகும். இப்போ நான் ஒன்று கேட்கல, என்ன நீ கேட்காத அப்படிம்பாங்க. அப்போ அங்கே ஏதாவது பிரச்சனை அப்படியே ஸ்டார்ட் ஆகும்போது அப்படியே வந்து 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 ஒரு பாம்பு பிளாஸ்ட் மாதிரி வெடிக்கும். அப்படி தான் ஜெயமரி வார்த்தை மட்டில் கூட வெடிச்சது காரணமே அதுதான். ஸோ அதனால் வந்து அக்ரிமெண்ட்லாம் போட மாட்டாங்க. வாழ்க்கை வாழணும். பட் வாழ்க்கையை பிடிக்கல அப்படின்னா வேலைக்கு தான் போகணும்.
அப்போ நார்மல் லைஃப்லேயே இந்த மாதிரி ஈகோ கிளாஷ் ஆகிற விஷயம் நடக்குதுன்னு பார்த்தா சினிமா சைட்லேயே இப்படி தான் நடக்குதா?
சினிமாவில் தான் அதிகமாக நடக்கும் உங்களுக்கு. இந்த நடிகை அவர்கிட்ட பேசினான்னா ஒரு சந்தேகம் வரும், இந்த நடிகர் அவங்களோட பேசினா சந்தேகம் வரும், இந்த dhanush mrunal அவரோட பேசினாங்க சந்தேகம் வந்துருச்சுல எல்லாருக்கும், அது மாதிரி தான். ஸோ அந்த ஈகோன்றது எல்லா பேசணுமே உண்டு. எல்லாமே ஹியூமன் பீ தானே, எல்லாமே நார்மல் ஃபேமிலியும் அதே தான். அவங்க தான் ஃபிலிம் ஸ்டார், அவங்களாம் ரெண்டு கொம்பாக இருக்குது நடிகர் நடிகைகளுக்கு கிடையாது. ஸோ அதனால் அந்த ஈகோன்றது கிளாஷ் ஆச்சுன்னா சோலி முடிஞ்சு போச்சு.
இந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம் இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறவங்க, டக்குன்னு டிவோர்ஸ் பண்ணிடுறவங்க எதுக்கு ஆரம்பத்தில் நல்லா கிராண்டாக பண்ணணும் மேரேஜ் அப்படின்றதெல்லாம்?
இல்லை, அவங்க வசதி வாய்ப்புகள் இருக்குல்ல, ஒரு ஃபெமிலியர் ஃபேஸு நார்மலாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுற எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ கிராண்டாக பண்ணால் நல்லாயிருக்குன்னு பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கேஸுங்கிறது நார்மல் பேர்சன் பீப்புள்லேயே பொண்ணுக்கோ பையனுக்கோ கோர்ட்டு நீங்கள் போய் பாருங்கள், காலைல 9 மணிக்கு போனீங்கன்னா ஒரு 100 பேர் நிற்கிறாங்க கோர்ட்டில் டிவோர்ஸ் வாங்குறதுக்கு. ஸோ அதனால் டிவோர்ஸுங்கிறது இப்போது சர்வ சாதாரணமாக ஆயிடுச்சு. Take it easy, tea coffee சாப்பிட்றது மாதிரி ஆகிப்போச்சு. அது கூடாதுதான் நான் சொல்ல வரேன் நான்.
சினிமாவை பற்றி பல தகவல்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.